அமாவாசையிலிருந்து தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் வாராகி அம்மனுக்கு வீட்டிலேயே இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட நம் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல வாழ்வு அமையும். வாராகி அம்மனின் அருளால் பலரும் பல பிரச்சினைகளில் இருந்து வெளியே வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கடன் பிரச்சினை தீர, சண்டை சச்சரவுகள் நீங்க, எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சினைகள் நீங்க, குடும்ப ஒற்றுமை ஏற்பட, மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்க, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகள் அனைத்தும் விலகி ஓட என்று பல காரணங்களுக்காக நாம் வராகி அம்மனை வழிபடுவோம். இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் ஒரு சேர தீர்ப்பதற்கு பதினெட்டு நாட்கள் மட்டும் நாம் வாராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை அமாவாசை இரவு பத்து மணிக்கு மேல் செய்ய வேண்டும். இதற்கு ஒரு சிறிய தட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசியை போட்டு அதனுடன் ஒரு ஸ்பூன் அளவிற்கு கருப்பு எள்ளையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். பிறகு அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டுக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வெள்ளை அல்லது சிவப்பு நிற துணியை எடுத்து அதில் ஏழு மிளகு போட்டு மூட்டையாக கட்டி அந்த அகல் விளக்கில் வைத்து விடுங்கள். நெய்வேத்தியமாக பானகத்தை கலந்து வைத்துவிட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். முழு மனதோடு வாராகி அம்மனை நினைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை கூறி குறைந்தது பத்தொன்பது நிமிடமாவது வழிபாடு செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு தட்டில் வைத்திருந்த பச்சரிசி, கருப்பு எள்ளை பறவைகளுக்கு உணவாக வைத்து விட வேண்டும். இந்த மிளகு மூட்டையில் கற்பூரத்தை வைத்து வீட்டிற்கு வெளியே வைத்து எரித்து விட வேண்டும். பானகத்தை அருகில் இருக்கும் வேப்பமரத்திற்கு ஊற்றி விட வேண்டும். தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் இதே முறையில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். அசைவம் சாப்பிடக்கூடாது. எந்தவித அசுப காரியங்களுக்கும் செல்லக்கூடாது. கணவன் மனைவி உறவில் ஈடுபடக்கூடாது. பதினெட்டு நாட்கள் நிறைவடையும் பொழுது கண்டிப்பான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையும் மிகவும் சுலபமாக தீர்வதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும்.